நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிங்க. இராணுவ படைக்கலன் உற்பத்தி தொழிற்சாலையிலிருந்து பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் டீட்டெயில்ஸாக நம்ம இதில் பார்த்துக்கலாம். இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். முதல்ல வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு முதல்ல லாகின் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அதை கொடுத்து அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இராணுவத்துக்கான துப்பாக்கி மற்றும் படைக்கலன்கள் இதெல்லாம் ரெடி பண்ணுற ஒரு இடம்தான். இதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதோட பேசிக் விவரத்தை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இராணுவ பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து ஜெகந்திராபாத் அந்த சென்டர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. எடுத்தோடனே ஜெகந்திராபாத்னா தமிழ்நாடை சேர்ந்த நீங்கள்லாம் ஒரு மாதிரி ஷாக்காவீங்க, ஏன் அவ்வளோ தூரத்தில் போய் வேலை தேடவா அப்படின்ட்டு. இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் ஒரு 1 or 2 years வந்து ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் திருச்சிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து வாங்கிக்கலாம். திருச்சி, ஆவடி மற்றும் ஊட்டி இந்த மாதிரி உள்ள இடங்களுக்கும் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து வாங்கிக்கலாம். இதில் ஃபயர்மேன் போஸ்டிங் தான் அதிகம் கொடுத்துருக்குறாங்க. யாராவது உங்கள் ஊரில் வந்து ஃபயர் கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அந்த ஃபயர் கோர்ஸ் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் இதுக்கு வந்து சொல்லலை. நீங்கள் ஆர்மி அட்டன் பண்ணுவீங்க, அது கிடைக்காதவங்க இதை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதை பல்வேறு பணியிடங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதனில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா 47 ஃபயர்மேனும் டிராட்ஸ்மேன் வந்து ஒரு 40 பணியிடங்களும் கிட்டத்தட்ட 87 பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா junior assistant 1, telephone operator 2, multi tasking staff வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபயர்மேனுக்கு வந்து 18லேருந்து 25 வயசு வரையும், நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 30 வயசு வரையும், ஓபிசியாக இருந்தீங்கன்னா 18 to 28 வரையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இந்த ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th pass பண்ணியிருந்தால் போதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து டிரான்ஸ்மேன் பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 25, அதே மாதிரி 5 வருஷம் எக்ஸ்டென் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து 10th qualification, அதோடு சேர்ந்து ஐடிஐ, ஏதாவது ஒரு ஐடிஐ கோர்ஸ் முடித்தவங்களுக்கு டிராட்ஸ்மேன் கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து online AOCRrecruitment.gov.in அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். 22/12 தான் அதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் லிங்க்கு கீழே இருக்குது, லிங்க் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதில் போய்ட்டு ஒரு வாட்டி தெளிவாக படிச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
எக்ஸாம் சென்டர் நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கான சூஸ் சென்டர் வந்து கரெக்டாக அவங்க வந்து 5 எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது தமிழ்நாடு கூட இருக்கும் அதில் சென்ட்ரு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. சரிங்களா? கவனமாக அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான ப்ராசஸிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ஃபயர்மேன் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 165 இருக்கணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் நடக்கும். இங்கே எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 162வாக இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு எக்ஸ்பேண்டட் அண்ட் எக்ஸ்பெண்டன்ட்டில் எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேலும் இதில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஜென்ஸாக லாங் ஜம்ப் மற்றும் ஹை ஜம்ப்பு இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச உடனே செகண்ட் தான் ரிட்டன் எக்ஸாமு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் 6 நிமிஷத்தில் ஓடணும்னு சொல்லியிருக்காங்க. 50 கிலோ உள்ள வெயிட்டை வந்து தூக்கிட்டு 200 மீட்ரு 100 செகண்ட்ஸில் 100 செகண்ட்ஸில் ஓடணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி நீங்கள் டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கும் அதே மாதிரி அந்த ஃபார்மேட் எல்லாமே சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்னும் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப கஷ்டமாக கிடையாது. மிலிட்ரிக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் வந்து இது ஈஸியாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அது ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் போடுற மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு கொடுங்க. அதில் உள்ள ப்ரொசீஜர் எல்லாமே சொல்லியிருக்கோம். உங்களுடைய பேர், 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி எல்லாமே பதிஞ்சு, அப்பா பேர், நீங்கள் ஆனா பெண்ணா, மூன்றாம் பாலினத்தவரா, mobile number, email ID, password எல்லாம் க்ரியேட் பண்ணி இந்த கேப்சா என்ட்ரு பண்ணி ரிஜிஸ்டர் லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் நிறைய பேர் ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.